ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் அனுப்பிய வேலை தொட்டு விட்டாய். உன் வாழ்வில் நல்லது நடக்கப் போகின்றது. மிக அழகாக உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி காண்பிக்க உள்ளேன். சோர்வாக இருந்த உன் வாழ்விற்கு புது தெம்பையும் புத்துணர்ச்சியையும் கொடுத்து இனி உன் வாழ்க்கையை பல மடங்கு உயர்த்த வந்திருக்கின்றேன். எவ்வளவு தைரியமான பிள்ளை நீ! ஆனால் இந்த வெளி உலகத்திற்கு உன்னுடைய தைரியமும் திறமையும் முழுமையாக இன்னும் வெளிப்படவில்லை. அதனால்தான் ஒரு சில இடங்களில் நீ தலைகுனிந்து நிற்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாமல் இரு. உன் மீது அக்கறையும் அன்பும் கொண்ட இந்த முருகன் உன் நிலையை மாற்றி காண்பிப்பேன். திடீர் திருப்பத்தை நான் கொண்டு வருவேன். உன் வாழ்வில் ஏற்படக்கூடிய இந்த புதிய திருப்பம் என்பது உன் வாழ்க்கையில் உன்னை முன்னேற்றி தரக்கூடியது. உன்னுடைய மனம் எந்த விஷயத்தை நினைத்து உடைந்து போயிருக்கின்றதோ, நொறுங்கி போயிருக்கின்றதோ அந்த விஷயத்தை முழுமையாக நான் அறிந்திருக்கின்றேன். உனக்குள் நான் இருந்து செயல்பட்டு அந்த விஷயத்தை எல்லாம் உனக்கு மனதிற்கு பலம் கொடுக்கக்கூடியதாகவும் வலிமை கொடுக்கக்கூடியதாகவும் மாற்றித் தருவேன். அந்த விஷயத்தில் சந்தோஷத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ பயப்படுகின்ற அளவிற்கு இன்னும் எதுவும் நடந்து முடிந்துவிடவில்லை. எல்லாம் நடந்தபடியேதான் இருக்கின்றது. முடிவு உனக்கு சாதகமாக இருக்காதோ என்று நினைத்து நீ ஏன் வருந்துகின்றாய்? இந்த முருகனின் துணை உன் வாழ்வில் இருக்கும் பொழுது முடிவு என்பது உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அதிக அளவில் கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. மாற்றங்கள் நிறைந்த வாழ்க்கை இது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. நேற்றைக்கு இருந்த சோகம் இன்றைக்கு நிலைக்குமா என்று தெரியாத நிலையில் வீணான பயத்தை விட்டுவிடு. என் அன்பு குழந்தையே, முன்னேறிய மனிதர்களை பார்த்தால் அவர்கள் இப்படி முன்னேறிவிட்டார்களே என்று பொறாமைப்படுவதை முதலில் விட்டுவிட்டு அவர்கள் நலமாக இருப்பதை பார்த்து நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்திற்கு எல்லாம் உன் மனம் ஆழ்ந்த சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் காண்கின்றதோ அந்த விஷயங்கள் தான் உன் வாழ்வில் நடக்கவும் கிடைக்கவும் செய்யும். நீ சில விஷயங்களை பார்த்தால் அதிர்ந்து போகின்றாய். நல்ல விஷயங்களை பார்க்கும் பொழுது மனதிற்குள் மகிழ்ச்சியை வரவழைத்துக்கொள். எதற்காகவும் அதிர்ந்து போகாதே. எதிர்காலத்தை பற்றிய பயத்தை விட்டுவிடு. உன் வாழ்க்கையை பற்றிய பயத்தை விட்டுவிடு. உன் வாழ்க்கையின் மீதான சலிப்பை விட்டுவிடு. வாழ்க்கையின் மீது நம்பிக்கை கொள். போராடி மிகவும் களைத்து போயிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, அத்தனை போராட்டங்களும் முடிந்து விட்டது. காத்திருந்து நீ சோர்ந்து போன நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. மனதிற்குள் அழுது கொண்டிருந்த நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. உன்னுடைய விஷயங்களை யாரிடமாவது சொல்லி ஆறுதல் வார்த்தைகளுக்காக ஏங்கிக் கொண்டு நிற்கின்றாய். உன் பிரச்சனைகளை தீர்க்க வழி கிடைக்குமா என்று சதா சர்வ காலமும் யோசித்து கொண்டே இருக்கின்றாய். அத்தனையையும் இந்த முருகன் சரி செய்து விடுவேன் என்று நம்பு.
என் அன்பு குழந்தையே, உனக்கு துணையாக இருந்து அனைத்தையும் நல்லபடியாக முடித்து கொடுப்பேன். திருப்பங்கள் பல கொடுத்து ஒவ்வொரு திருப்பமும் உனக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அமையக்கூடியதாக நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.